அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம்மா தஹபூ பிஹி வ அஜ்மஉ அன் யஜஅலூஹு ஃபீ கயாபத்தில் ஜுப் வ அவ்ஹைனா இலைஹி லதுனப்பிஅன்னஹும் பிஅம்ரிஹிம் ஹாதா வஹும் லா யஷ்உரூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். யூசுஃபினுடைய சகோதரர்கள் யூசுஃபை அழைத்து சென்று ஆழ்கிணத்திலே அவர்களை தள்ள முடிவெடுத்து அவ்வாறே தள்ளினார்கள். யூசுப் நபிக்கு நாம் வஹி அறிவித்தோம். இப்போது நடைபெறுகின்ற இந்த சம்பவத்தை பின்னால் நீங்கள் உங்கள் சதிகார சகோதரர்களுக்கு அறிவிப்பு செய்வீர்கள். அவர்கள் உணராத நிலைமையில யூசுப் நபியினுடைய சகோதரர்கள் தங்களுடைய தந்தையிடத்திலே இரவு நேரத்திலே அழுதவர்களாக வந்தார்கள். சொன்னார்கள், எங்களுடைய தந்தையை நாங்கள் போட்டி போட்டு கொண்டு விளையாட சென்று விட்டோம். எங்களுடைய பொருள்கள் லக்கேஜுக்கு பக்கத்தில் யூசுப் நபியை விட்டு சென்றோமானால் ஓநாய் அவரை தின்றுவிட்டது. நாங்கள் உண்மையே பேசினாலும் எங்களை நீங்கள் நம்பக்கூடியவர்களாக இல்லை. அவர்கள் யூசுப் நபியினுடைய மேலாடையை கமீஸை கொண்டு வந்தார்கள். அதிலே பொய்யான இரத்தம் பூசப்பட்டிருந்தது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை சொன்னார்கள், உங்களுக்கு உங்களுடைய மனங்கள் இது போன்ற விஷயத்தை லேசாக்கி விட்டன. அழகிய பொறுமையே இருக்கிறது. நீங்கள் என்ன வர்ணித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த விஷயத்தில் அல்லாஹுதான் உதவி தேடப்படுபவனாக இருக்கிறான் என்று யாக்கூப் நபி அவர்கள் எடுத்துரைத்தார்கள் என்கிற நிகழ்ச்சியின் தொடரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவருடைய அன்பு தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அளப்பெரிய அன்பு கொண்டிருந்த நிலைமையில அவர்களுடைய சகோதரர்களுக்கு பொறாமை ஏற்பட்டு காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டு தந்தையிடமிருந்து அந்த தனையனை பிரிப்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த அந்த சூழ்ச்சியின் விளைவை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தந்தையிடத்திலே அவர்கள் லாவகமாக பவ்யமாக பேசி, நாங்கள் எல்லோரும் வனாந்தரத்திலே சென்று விளையாடி விட்டு வருகிறோம், எங்கள் கூட அனுப்பி வையுங்கள் என்று சொன்னபோது தந்தை சொன்னார்கள், இல்லை, அவர் இளம் சிறுவராக இருக்கிறார், ஓநாய் அவரை சாப்பிட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொன்னபோது, நாங்கள் ஒரு உசுபாவாக பத்து பேர் கொண்ட ஒரு குழுவாக இருக்கிற போது நாங்கள் அப்படி விட்டு விடுவோமா என்று தந்தையிடத்திலே அவர்கள் மிகவும் தந்திரமாக சொல்லி அழைத்து கொண்டு வந்து யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல சில பேர் முயற்சித்து கொல்ல வேண்டாம் என்று யகூதா சொன்னதின் பேரிலே, அந்த பத்து சகோதரர்களிலே ஒருத்தர் யகூதா சொன்னதன் பேரிலே அங்கே இருக்கின்ற ஒரு ஆழ்கடலிலே தள்ளுவதற்கு முயற்சிக்கிறார்கள். கடந்த வாரத்திலே நாம் பேசிய அந்த தப்சீனுடைய தொடர்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று அவர்களை அழைத்து கொண்டு வந்து விட்டார்கள். மதியனிலிருந்து மிஸ்ரை நோக்கி செல்லுகின்ற பாதையில பைத்துல் முகத்தஸ் என்ற அந்த கிணற்றுக்கும் அதே பெயர். அந்த கிணற்றடிக்கு கொண்டு வந்து விட்டார்கள். சற்று தூரத்திலே இருக்கிறது. அந்த கிணற்றடிக்கு கொண்டு வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு கெஞ்சியும் கேளாமல் ஒரு வாளியிலே அவரை அமர வைத்து, ஒரு தகவல் பிரகாரம் அப்போது அவர்களுக்கு வயசு பன்னிரெண்டு, அமர வைத்து கயிற்றை கட்டி கிணற்றிலே இறக்குகிறார்கள். அப்படி கிணற்றிலே இறக்கி கொஞ்சம் தூரம் சென்ற உடனேயே கயிற்றை அப்படி விட்டு விடுகிறார்கள். விட்டுவிட்ட மாத்திரத்திலே தண்ணீரிலே விழப்போன யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருகே இருந்த ஒரு பாறையிலே அமர்ந்து கொண்டார்கள். அந்த பாறையை பிடித்து கொண்டு அமர்ந்து கொண்டு அழுதவாறு இருந்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் இப்போது சொல்லி கொண்டிருக்கிறான், இவ்வாறு அவர்கள் தீர்மானித்தார்கள் என்று. அந்த நேரத்தில் யூசுப் நபி அந்த இளம் பாலகருடைய மனம் எப்படி இருந்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருக்கு ஆறுதல் சொல்லுகிறான், நாம் அவருக்கு வஹி அறிவித்தோம், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நீங்கள் இது போன்ற அந்த விஷயங்களை உங்களுடைய சகோதரர்கள், சதிகார சகோதரர்களுக்கு நீங்கள் தெரிவிப்பீர்கள், உங்களுடைய அந்தஸ்தை நாம் உயர்த்தி விடுவோம். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு இந்த விஷயத்தை தெரிந்திருக்கிற போது நீங்கள் யார் என்பதே அவர்களுக்கு தெரியாது. வஹும் லா யஷ்உரூன். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வரும் என்று யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். இந்த வஹியை கொண்ட கருத்து இல்ஹாம். காரணம், ஒருவருக்கு நுபுவத்து வழங்கப்பட்டதற்கு பின்னாலே அறிவிக்கப்படுகின்ற விஷயத்திற்கு தான் வஹி என்பார்கள். இப்போது இவர் இளம் பாலகர் தான், இதற்கு இல்ஹாம் என்பார்கள், ஞான உதிப்பு என்று சொல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாருக்கு அவுஹைனா இலைஹா, அதற்கும் இல்ஹாம் என்பதுதான் பொருள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கிற போது வஹி அறிவித்ததாக குர்ஆன் வருகிறது, அதற்கும் இல்ஹாம் என்பதுதான் பொருள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நுபுவத்துக்கு முன்னாலே வஹி அறிவித்ததாக வருகிறதே, அதற்கெல்லாம் இல்ஹாம் என்பதுதான் பொருள். எனவே இளம் பாலகராக இருக்கிற போது நாம் அவர்களுக்கு ஒரு ஞான உதிப்பை போட்டோம், அதன் அடிப்படையில் அவருக்கு ஒரு ஆறுதலை அளித்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பயந்ததற்கு என்ன காரணம் என்றால், ஓநாய்கள் தின்று விடுமோ என்று பயந்ததற்கு என்ன காரணம் என்றால், சில காலத்துக்கு முன்னாலே அவர்கள் ஒரு கனவு கண்டிருந்தார்கள். தம்முடைய யூசுப், தம்முடைய அருமை புதல்வர் யூசுஃபை ஓநாய்கள் துரத்துவதாக கனவு கண்டார்கள். ஓநாய்கள் துரத்துகிற அந்த நிலைமையிலே ஒரே ஒரு ஓநாய் மட்டும் அவரை தப்பிக்க வைக்கிறது. இந்த கனவு அவர்களுக்கு ஞாபகம் வந்துவிட்டது. எனவே யூசுஃபுடைய சகோ சதிகார சகோதரர்கள் அவர்களை யூசுப் நபி தம்மோடு அழைத்தபோது அந்த கனவு நினைவுக்கு வந்துவிட்டதன் பேரில் தான் ஓநாய் சாப்பிட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன், அஞ்சுகிறேன் என்று சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, அதன் அடிப்படையிலே நடந்தது. பின்பு இவர்கள் என்ன செய்கிறார் அந்த சகோதரர்கள், மாலை நேரம் ஆகிவிட்டது, அந்தி வேலை வந்துவிட்டது, இரவு வேலையும் நெருங்கிவிட்டது. அழுதவர்களாக வருகிறார். எல்லோரும் வந்து தந்தையிடத்தில் சொல்லுகிறார்கள், நாங்கள் யூசுஃபை அழைத்து சென்றோம், சென்றுவிட்டு எங்களுடைய பொருள்கள் ஜாமான்கள் பாதுகாப்புக்காக வேண்டி யூசுஃபை நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் ஓடியாடி போட்டி போட்டுக்கொண்டு, நஸ்தபிக்கு என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. நஸ்தபிக் என்றால் போட்டி போட்டுக்கொண்டு விளையாடி கொண்டிருந்தோம். அந்நேரம் பார்த்து ஓநாய் வந்து யூசுஃபை சாப்பிட்டு விட்டது, தின்று விட்டது என்று அவர்கள் பொய்யாக சொன்னார்கள். மட்டுமல்லாமல் ஒரு ஆட்டின் உதிரத்தை, இரத்தத்தை யூசுஃபினுடைய மேலாடையிலே தோய்த்து, இதோ பாருங்கள் யூசுஃபினுடைய அந்த மேலாடை சர்ட், இந்த சர்ட்டிலே அவர் கொல்லப்பட்டதற்கான அந்த அடையாளம் இருக்கிறது, இரத்தக்கரை இருக்கிறது என்று தம கதிப் என்ற அந்த பொய்யான இரத்தத்தை அதிலே தோய்த்து கொண்டு வந்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள், இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். என்ன காரணம்? எவ்வளவுதான் அவர்கள் புத்திசாலித்தனமாக நடந்தாலும் கூட, யார் எவ்வளவு எத்தனையோ திருடர்களை பார்க்கலாம், அவர்கள் மிக திருட்டுத்தனமான முறையில் தந்திரமான முறையில் திருடினார்கள் கூட ஏதாவது தடயங்களை விட்டு சென்று விடுவார்கள் நாம் பார்க்கிறோம் அல்லவா? அதுபோன்று இரத்தத்தை தோய்த்த அந்த சகோதரர்கள் சட்டையை கிழிக்க மறந்து விட்டார்கள். யூசுப் நபியை கொல்லுவது என்றால் சட்டை கிழிந்திருக்க வேண்டும் அல்லவா? சட்டை கிழியவில்லையே. அதை பார்த்த மாத்திரத்தில் யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் புரிந்து கொண்டார்கள், இவர்கள் பொய்யான இரத்தத்தை பூசிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு வேறு என்ன செய்வது, அவர்களிடத்திலே என்ன பேசுவது சொல்லிவிட்டார்கள். பல் சவ்வரத்திலக்கும் அன்புசுக்கும், உங்களுடைய மனங்கள் உங்களுக்கு இது இந்த பெரிய கொடுஞ்செயலை மா பாதக செயலை உங்களுக்கு லேசாக காட்டிவிட்டது, எல்லாவற்றுக்கும் உங்களுடைய நஃப்சு தான் காரணம் என்று சொன்னவர்கள் ஃபசபுருன் ஜலீம் ஜமீல், அழகிய பொறுமையை தவிர இப்போது எனக்கு வேறு வழி கிடையாது. நீங்கள் என்ன இப்போது விபரித்து கொண்டிருக்கிறீர்களோ இது விஷயத்திலே நான் அல்லாஹ்விடத்தில் தான் உதவி வேண்டும், உதவி வேண்ட வேண்டும். அல்லாஹுல் முஸ்தான். சபர ஜமீல் என்றாலே தமக்குத்தாமே பொறுமையாக இருந்து கொள்வது, தம்முடைய கவலைகளை பிறரிடத்திலே பகிர்ந்து கொள்ளாமல், பிறரிடத்திலே புலம்பிக் கொண்டிருக்காமல் மனசுக்குள்ளேயே வைத்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துவதற்கு தான் சபர ஜமீல் என்பார்கள். வெளியே சொல்ல மாட்டார்கள், வேதனையை விழுங்கிக் கொள்வார்கள். இந்த சபரோடு நான் இருந்து கொள்கிறேன் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சகோதரர்களை பார்த்து சொல்கிறார்கள். ஆக மொத்தம் பார்க்கிற போது யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அந்த சகோதரர்கள் செயல்படுகிறார்கள். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மேலாடை இருக்கிறது, கமீஸ் இருக்கிறதே, அது ஒரு அதிசய மேலாடை. அந்த மேலாடையிலே சில விசித்திரங்கள் ஏற்பட்டன யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே.
வரலாற்றினுடைய தொடர்ச்சியிலே அந்த விசித்திரங்கள் வினோதங்களை நாம் பார்க்க முடியும். நம்பர் ஒன்று, இப்போது நாம் பார்த்தது, அதாவது யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சட்டையில மேலாடையில இரத்தத்தை பூசி கொண்டு வந்தார்கள் அல்லவா? கொண்டு வந்த போதும் கூட இது பொய்யான இரத்தம் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கண்டுபிடித்து விட்டார்கள் அல்லவா? இது ஒரு சம்பவம். மற்றும் ஒரு சம்பவம் வரப்போகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிற்காலத்திலே ஒரு அசீஸினுடைய வீட்டிலே விற்கப்படுகிறார்கள். அந்த நாட்டு மந்திரி, மிஸ்ர் மந்திரியுடைய வீட்டிலே விற்கப்படுகிற நிலைமையில அவருடைய துணைவியார் தம்முடைய இச்சைக்கு அழைக்கின்ற போது அவர்கள் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலையில வேகமாக ஓடி வருகிற போது அவர்கள் அந்த அசீஸினுடைய மனைவி சட்டையை பிடித்து இழுக்கிறார்கள். இழுக்கிற போது பின்பக்கமாக கிழிந்து விடுகிறது. பின்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது களங்கம் சுமத்தப்பட அந்த சட்டையே அவர்களுக்கு பாதுகாப்பாக அமைகிறது. அதாவது நீங்கள் அவரை வற்புறுத்தவில்லை, அந்த பெண்மணி தான் வற்புறுத்தினார்கள். வற்புறுத்தியதன் பேரில் தான் அந்த பெண்மணி பின்னாடி வந்து அந்த சட்டை இழுத்ததன் பேரில் அந்த சட்டை கிழிந்திருக்கிறது என்கின்ற அந்த உண்மை புலப்பட்ட ஒரு விஷயத்தை பின்னால் யூசுப் நபியுடைய வரலாற்றுடைய தொடர்ச்சியிலே பார்க்க போகிறோம். மூன்றாவது அதிசயம் என்னவென்று கேட்டால், ஒரு காலம் நெருங்குகிறது, கடைசி காலகட்டம். அந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாசனை எனக்கு தெரிகிறது என்கிறார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய அந்த மேலாடையை கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த மேலாடையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய முகத்திலே போட்ட மாத்திரத்திலே பார்வை திரும்பி விடுகிறது. இதுதான் அதிசய மேலாடை. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மேலாடையில அந்த மூன்று வகையான அதிசயங்கள் நிகழ்ந்தன. எல்லாம் குர்ஆன் ஷரீஃபிலே இதே சூரா யூசுஃபுடைய கடைசியிலே இந்த இந்த தகவல்கள் எல்லாம் இடம் பெறுகின்றன. எனவேதான் இங்கே குறிப்பிடுகிறார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மேலாடையிலே இந்த மூன்று அதிசயங்கள் இருந்தன என்று குறிப்பிடுகிறார்கள். அருமை சகோதரர்களே, பார்க்கிற போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அந்த சகோதரர்களுடைய பொறாமை காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக எவ்வளவு தூரம் சங்கடத்திற்கு ஆளா ஆளாக்கப்படுகிறார்கள், பொறுமை காக்கிறார்கள். அந்த பொறுமையினுடைய அந்த நன்மைகளை, அதனுடைய அந்த பலாபலன்களை பிற்காலத்தில் எப்படி அடைகிறார்கள் என்கிற இந்த வரலாற்றின் மூலமாக பொறுமையினுடைய மேலாண்மையை, பொறுமையினுடைய சிறப்பையை, அதனுடைய தனித்தன்மையை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது இது போன்ற துன்பங்கள், துயரங்கள் நிகழுமானால் அப்போது சபர ஜமியலை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்திலே ஏதாவது ஒரு பெரிய மரணம் ஏற்பட்டிருக்கும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏதாவது பயங்கர விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தில் சபர ஜமீலை நாம் கடைபிடித்தோம் என்றால், பிறரிடத்திலே புலம்பிக் கொண்டிருக்காமல், பிறரிடத்திலே அங்கலாய்த்து கொண்டிருக்காமல், அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி பிரார்த்தித்துக் கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக அதன் மூலமாக நமக்கு வேறு சில நன்மைகள் கிடைக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய எதிர்கால வரலாற்றிலே பல்வேறு நன்மைகள் கிடைத்தது போன்று இது போன்ற உபதேசங்களை உணர்வதற்கு அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.